மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதி. முல்லைத்தீவை கருக்கிய பேரினவாதம் இன்று வட்டுவாகலுக்கு அள்ளி தெளிக்கின்றதா? சினிமாவுக்காக இலங்கை வரும் நடிகர் சிவகார்த்திகேயன். அரசியலுக்குள் வருவாரா இளஞ்செழியன்? வந்தால் எப்படி வர வேண்டும்? பாகிஸ்தான் வரை சென்ற கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வெளியானது அதிர்ச்சிகர பின்னணி. வாகனங்கள் வாங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கை நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமாரவால் முன்வைக்கப்பட்டு முதல் வாசிப்பு வெற்றி பெற்றுள்ளது. இம்முறை முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் உட்பட யாழ் நூலகம் மற்றும் வீதி அபிவிருத்தி என்பன அடங்கும். இது பலராலும் வரவேற்கப்பட்ட நிலையில் வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் தொடர்பில் கேள்வியும் விவாதங்களும் எழுந்துள்ளன. அந்த வகையில் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்துக்கு ஆயிரம் மில்லியன் என்றவுடன் வாய் பிளக்கும் சிலருக்கு தெரியாது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் நுண்ணரசியல் அதையும் தாண்டி முல்லைத்தீவு மாவட்டத்தினை எறிகணைகளாலும் குண்டுவீச்சு விமானங்களாலும் கருக்கிய சிங்கள பௌத்த பேரினவாதம் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அள்ளித்தளிக்கின்ற சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அத்தோடு தனது உள்ளூராட்சி அரசியலுக்காக ஆனால் மற்ற மாவட்டங்களின் அபிவிருத்திக்கு ஒதுக்கிய நிதியின் அரைவாசி கூட வடகிழக்கு மாவட்டங்களுக்கு இல்லை என்பது எத்தனை பேருக்கு தெரியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பு செய்ய வேண்டியது அரசின் கடமைதானே என்றும் கடந்த கால அரசாங்கம் தானே முல்லைத்தீவை சுடுகாடாக்கினர். அது மட்டுமன்றி வட்டுவாகல் பாலம் என்கின்ற தமிழர் தாயகத்தின் முக்கியமான ஒரு பாலத்தின் அபிவிருத்திக்கு பாரிய நிதி ஒதுக்கியுள்ளதாக காட்டி தமிழர் பகுதிகளில் அபிவிருத்தி செய்வதாக காட்டி ஆசிய அபிவிருத்தி வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்ற நிதி நிறுவனங்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தை கடனாக வாங்கப் போகின்றது என அனுர அரசாங்கம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வாங்குகின்ற கடன் கூட எம் ஒவ்வொருவர் தலையிலேயே தான் விழப்போகின்றது. இதனை அறிந்தும் தமிழ் மக்கள் பிரதிகள் பலர் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் போன்றோர் ஆதரவாகவும் வாக்களித்தார்கள் என்பது இனத்தின் சாவுகேடு எனவும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையை திட்டமிட்ட துபாயில் தலைமறைவாகியிருக்கும் கெகல் பத்ர பத்மேவுக்கு பாகிஸ்தானில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டுள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து கொந்தளிப்பில் இருக்கும் சஞ்சீவவுக்கு விசுவாசமான பாதாள உலக நபர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பத்மேவின் நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் அடியாட்களை கொலை செய்ய தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சஞ்சீவ கொலையை தொடர்ந்து பாகிஸ்தானில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மத்தியில் கெகல் பத்ர பத்மேவுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பாதாள உலக குற்றவாளிகளின் செயற்பாடுகளுக்காக பாதாள உலக தலைவர்களுக்கு பணம் செலுத்துவதன் அடிப்படையில் பாகிஸ்தானிய போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஐஸ் மற்றும் கெரோயினை வழங்குவதாகவும் புலனாய்வு வட்டாரங்கள் கூறியுள்ளன. அத்தோடு நூறு கிலோகிராம் போதைப்பொருள் வாங்கப்படும் போது பாகிஸ்தான் கடத்தல்காரரிடமிருந்து கைத்துப்பாக்கிகள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்களும் பெறப்படுவதை புலனாய்வு அமைப்புகள் கண்டறிந்துள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பாகிஸ்தானிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடையே கெகல் பத்ர பத்மே மற்றும் அவரது கும்பலை மிகவும் பிரபலமாக்கியுள்ளதால் மற்ற போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பத்மேவின் கும்பல் உறுப்பினர்களை தாக்கி தங்கள் பதவியை பாதுகாக்க திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இளைப்பாறிய நீதவான் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களை இலங்கை அரசியலுக்கு அழைத்து வருகிற முயற்சிகளில் tamil சிவில் சமூக அமைப்புகள் மிக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. தற்பொழுது tamil தலைமைகள் அனைத்துமே tamil மக்கள் மத்தியில் பிரபல்யம் அற்றதாக மாறி வருகின்ற இந்த காலகட்டத்தில் இளஞ்செழியன் போன்ற தன்னலமில்லாத ஒருவர், குறிப்பாக tamil மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒருவர் tamil மக்களை தலைமை தாங்க முன்வர வேண்டும் என்பதே சில சிவில் சமூக அமைப்புகளின் நிலைப்பாடாக இருக்கின்றது. அடுத்ததாக tamil கட்சிகள் சிதறுண்டு tamil மக்களின் வாக்குகள் சிதறி tamil மக்கள் தமது பிரதிபத்தை இழந்து வருகின்ற இந்த ஆபத்தில் இருந்து tamil மக்களை மீட்பதற்கு இளஞ்செழியன் போன்ற ஒருவரது அரசியல் வருகை மிக அவசியம் என்றே கூறுகின்றார்கள் சில புத்திஜீவிகள். இந்த விடயம் பற்றி எம்முடன் பேசிய ஒரு பேராசிரியர், ஈழத்தமிழர்களின் கலாச்சார தலைநகர் என்று கூறப்படுகின்ற யாழ்ப்பாணத்தை சில தற்குறிகள் பிரதிபடுத்த வேண்டியது போன்ற அவலங்கள் tamil மக்களை விட்டு நீங்கி செல்ல வேண்டுமானால் இளஞ்செழியன் போன்ற தலைவர்கள் tamil மக்களை தலைமை தாங்க முன்வர வேண்டும். வடக்கு கிழக்கு என்று அனைத்து tamil மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இளஞ்செழியன் அவர்கள் இருப்பதால் tamil மக்களை ஒன்றிணைக்கும் பணிக்கு மிகவும் உதாசீனமானவர் இளஞ்செழியன் தான் என்று தெரிவித்துள்ளார். சில அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் இளஞ்செழியன் அவர்களை அரசியலுக்குள் கொண்டு வரும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிகின்றது. ஏற்கனவே தனித்துவத்தை இழந்து tamil மக்கள் மத்தியில் அம்மணமாக நிற்கும் அரசியல் கட்சிகளுக்குள் நுழைந்து தன்னை கரைப்படுத்திக் கொள்ளாமல் இதுவரை எப்படி ஒரு சிங்கம் போன்று கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருந்தாரோ அதே போன்று அரசியலுக்குள்ளும் கட்சிகள் அனைத்தையும் அரவணைத்துக் கொண்டு முன்னே நடக்கின்ற ஒரு தலைவராக இளஞ்செழியன் தமிழர் அரசியலுக்குள் நுழைய வேண்டும் என்பதுதான் பெரும்பான்மையான tamil மக்களின் விருப்பமாக இருக்கின்றது.
நடிகர் சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படமான பாராசாக்தி படத்தின் இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு இலங்கையில் விரைவில் நடைபெறவுள்ளதாக நடிகர் ஜெயம் ரவி தெரிவித்துள்ளார். நடிகர் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன், அதர்வா உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டரில் நடித்து வரும் பாராசக்தி படத்தை சுதா கொங்காரா இயக்கி வருகிறார். சூரரை போற்று படம் ஏற்படுத்தி கொடுத்த மிகச்சிறப்பான என்ட்ரியை தொடர்ந்து அவரது இயக்கத்தில் இந்த படம் உருவாகி வருகிறது. அதேவேளை முன்னதாக இந்த படத்தில் சூர்யா இணைந்திருந்த நிலையில் தற்போது சிவகார்த்திகேயன் நடித்து வருகிறார். படத்தின் முதல் கட்ட ஷூட்டிங் மதுரை உள்ளிட்ட இடங்களில் நடந்து முடிந்துள்ளது. இதனையடுத்து படக்குழுவினர் இரண்டாவது கட்ட படப்பிடிப்புக்காக விரைவில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளனர். அதேவேளை பாராசாக்தி சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படமாகவும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் நூறாவது படமாகவும் உருவாகி வருவது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புத்தளத்தில் வீடொன்றில் யுவதியொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கலடிய பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சாமுதி விதர்ஷனா என்ற யுவதியே நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தளம் ஆனந்தா தேசிய பாடசாலையின் மாணவியான அவர் குருநாகலில் உயர்கல்வி டிப்ளோமா கல்வி பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டிற்கு மூத்த பிள்ளையான விதர்ஷனா அன்றைய தினம் இரவு மரக்கறி ரொட்டி உட்கொண்ட நிலையில் உறங்க சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். காலையில் மாணவியின் அறைக்கு சென்ற தாய் மகளின் நிலையை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக மயக்க நிலையில் இருந்த மகளை புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மாணவியின் திடீர் மரணம் குறித்து புத்தளம் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை அடுத்து ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் முதல் தொகுதி வாகனங்கள் நாட்டை வந்தடையுள்ளன. குறித்த வாகனங்கள் இன்று கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைய உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையவுள்ள கப்பலில் முன்னூறு வாகனங்கள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வந்தடையவுள்ள வாகனங்களில் முன்பதிவு செய்தவர்களுக்கு அவற்றை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து வருடங்களுக்கு பின்னர் ஜப்பானிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதுடன் தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கெப்ரக வாகனங்கள் தற்போது நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.